வணக்கம். Teachers Care Academy உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கு நடைபெற்ற தமிழ், ஆங்கிலம், கணிதம் உள்ளிட்ட பல்வேறு பாடங்களுக்கான P G T R B தேர்வில் பகுதி ஆ, அதாவது முதல் பகுதியாக கட்டாய தமிழ் தேர்வு இடம்பெற்றிருக்கு. இதில் முப்பது வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கு. இந்த வினாக்களில் முதல் இருபது வினாக்கள் இரண்டு மதிப்பெண் வினாக்களாகவும் அடுத்த பத்து வினாக்கள் ஒரு மதிப்பெண் வினாவாகவும் இடம்பெற்று ஐம்பது மதிப்பெண்களுக்கான வினாக்களாக கேட்கப்பட்டிருக்கு. இதில் இருபத்தி ஆறு வினாக்கள் நம்முடைய Teachers Care Academy புத்தகத்திலிருந்து இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறத மகிழ்ச்சியோடு இந்த இடத்துல நாங்கள் பதிவு செஞ்சுக்கிறோம். இந்த முப்பது வினாக்கள் அவற்றுக்கான விடைகள் என்ன என்பதை நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். ஒன்று, பொறுத்துக. இதில் இடதுபுறத்தில் பார்த்தோம் அப்படின்னா வீசுதென்றல், நன்மொழி, அண்ணன் தம்பி, சாரை பாம்பு என நான்கு சொற்களும், வலதுபுறத்தில் அவற்றுக்கான தொகை சொற்கள், அதாவது அது பண்பு தொகையா, உம்மை தொகையா, இருபெயரொட்டு பண்பு தொகையா, வினை தொகையா என்பவையும் கொடுக்கப்பட்டிருக்கு. முதலாவதாக வீசுதென்றல். இந்த வீசுதென்றல் என்பது மூன்று காலத்தையும் காட்டுவதாக அமைந்திருக்கு. வீசிய தென்றல், வீசுகின்ற தென்றல், வீசும் தென்றல். அப்போ இப்படி காலத்தை காட்டுவது வினைத்தொகை. அப்போ முதலாவதாக வினைத்தொகை. இப்போ ஏ என்பது ஃபோர் எதில் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏல இருக்கு, சில இருக்கு. அடுத்ததாக இரண்டாம் சொல் பார்க்கணும், நன்மொழி. நன்மை கூட்டல் மொழி. இந்த நன்மை என்பது பண்பு. அப்போ நன்மொழி என்பது பண்பு தொகை. இப்போ பி என்பதற்கு ஒன்று என்பது இடம்பெறணும். அடுத்ததாக அண்ணன் தம்பி, அண்ணனும் தம்பியும். இதுல உம் என்பது மறைந்து வருது. அப்போ அண்ணன் தம்பி என்பது உம்மை தொகை. இப்போ சி என்பது இரண்டு. சாரை பாம்பு, ஒரு பொது பெயர் ஒரு சிறப்பு பெயர் இணைந்து வருவது இரு பெயரொட்டு பண்பு தொகை. இங்கு பாம்பு என்பது பொது பெயர், சாரை என்பது சிறப்பு பெயர். அப்போ டி என்பதற்கு நான்கு என்பது விடையாக வரும். இப்போ டி மூன்று. இப்போ நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டிய விடை ஆன்சர். இது நம்முடைய Teachers Care Academy புத்தகத்தில் பக்கம் எண் அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழுல இடம்பெற்றிருக்கு. வினைத்தொகை என்பது காலத்தை காட்டக்கூடிய இடைநிலை, பெயரெச்ச விகுதி ஆகியவை மறைந்து நின்று வினைப்பகுதியை தொடர்ந்து ஒரு பெயர் வந்து ஒரு சொல் போல நடப்பது என இதற்கான விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கான சான்று வீசு தென்றல் என கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக இரு பெயரொட்டு பண்பு தொகை. இது சிறப்பு பெயர் முன்பும் பொது பெயர் பின்புமாக இடையில் ஆக ஆகிய என்ற பண்பு உருபு மறைந்து வருவதுமாக அமைந்திருப்பது என்ற விளக்கமும் அதற்கு சான்றாக சாரை பாம்பு என்ற சொல்லும் கொடுக்கப்பட்டிருக்கு. இரண்டு, இல்நுழை கதிர். இந்த இன்னும் சொல்லின் பொருளினை தேர்ந்தெடுக்க. இதற்கான விடை இல்லத்துள் நுழையும் கதிரவனின் ஒளிக்கற்றை. இந்த இல் நுழை கதிர் என்பது திருவாசகத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு பாடல் அடி. இது பக்கம் எண் நூத்தி எண்பத்தி மூன்றுல இடம்பெற்றிருக்கு.
இந்த இல் நுழை கதிர் என்பதற்கான பொருள் இல்லத்தில் நுழையும் கதிரவனின் ஒளிக்கற்றை. அதாவது அண்ட பகுதிகள் உருண்டை வடிவத்துல ஒப்பற்ற வளமான காட்சியோடு ஈர்ப்போடு அமைந்திருக்கும். நூறு கோடிக்கும் மேல இதுல அந்த துகள்களானது விரிந்து நிற்கும். அப்படி இல்லத்துக்குள் நுழையக்கூடிய கதிரவனோட ஒளிக்கற்றையில தெரியும் தூசு துகள்கள் போலவே அவை மிகவும் நுண்மையானதாக இருக்கு அப்படிங்கிறத இதுல குறிப்பிட்டிருக்காங்க. மூன்று, வானம் வசப்படும். இது பிரபஞ்சனுடைய படைப்பு. அதுக்குள்ள கவிதையா, வரலாற்று புதினமா, சிறுகதை தொகுப்பா, சூழலியல் கட்டுரையா என்று பார்த்தோம்னா அதற்கான விடை பி, வரலாற்று புதினம். இந்த புதினமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டுல வெளியாகி இருக்கு. இதன் ஆசிரியர் பிரபஞ்சன். ஆனந்தரங்கம் பிள்ளை நாட்குறிப்புகளை அடிப்படையாக கொண்டு இந்த நாவலை ஆசிரியர் எழுதியிருக்காரு. பாண்டிச்சேரியை மையமாக கொண்ட புதினம் இது. சாகித்ய அகாடமி விருதும் பெற்றிருக்கு. நான்கு, நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று அளித்த உணவாக சிறுபாணாற்றுப்படை குறிப்பிடும் உணவு எது என்பது. இதற்கான விடை பி, குழல் மீன் கறி. இந்த பத்தொன்பதாம் பக்கத்துல நம்முடைய டீச்சர்ஸ் கேர் அகாடமி புத்தகத்துல இடம்பெற்றிருக்கு. இதுல நிலத்திற்கேற்ற விருந்து என்ற தலைப்பின் கீழே நெய்தல் நிலத்தைச் சேர்ந்தவர்கள் பாணர்களை வரவேற்று குழல் மீன் கறியும் மற்றவையும் கொடுத்தனர் என்று சிறுபாணாற்றுப்படை உரைப்பதாக சொல்லியிருக்காங்க. சிறுபாணாற்றுப்படையில நூத்தி அறுபதாம் அடியில தொடங்கி நூத்தி அறுபத்தி மூன்றாம் அடி வரையிலான நான்கு அடிகள்ல இந்த செய்தி இடம்பெற்றிருக்கு. வினா எண் ஐந்து. அரசனுடைய கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை இவற்றையெல்லாம் பாடுவது பாடான் திணை. இது நம்முடைய புத்தகத்துல பக்கம் எண் எண்பத்தி எட்டுல இடம்பெற்றிருக்கு. பாடான் திணை என்பது பாடுவதற்கு தகுதியுடைய ஒரு ஆளுமையாளரோட கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை இவற்றையெல்லாம் போற்றி பாடுவது. பாடப்படும் ஆண்மகனுடைய பெருமைகளை எடுத்து சொல்லும் திணை என்ற பொருள்ல இது பாடான் திணை என்று வழங்கப்படுது. ஆறு, மாறன் தன் நண்பன் இனியனிடம் இந்த மாறன் ஒரு நாளும் நேரம் தவறமாட்டான் என்று கூறுவது. இது எந்த வகை வலு அமைதி அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இட வலு அமைதி. இப்போ மாறன் தன்னுடைய நண்பன் இனியனிடம் நேரடியாக பேசுகிறான். அப்போ நான் ஒரு நாளும் நேரம் தவற மாட்டேன் என்று அவன் சொல்லணும். ஆனால் என்ன சொல்கிறான்? நான் ஒரு நாளும் நேரம் தவற மாட்டேன் என்று தன்மையில தன்மை இடத்துல சொல்ல வேண்டியதை படற்கை இடத்துல இந்த மாறன் ஒரு நாளும் நேரம் தவற மாட்டான் என்று சொல்றான். அப்போ தன்மை என்பது இந்த இடத்துல படற்கையாக மாறுது. அப்போ இது இடவலு. தன்மை படற்கையாக மாறுறதுனால இடம் சார்ந்த வலு. ஆனா அது வலுவாக பார்க்கப்படவில்லை. அப்போ இது வலு அமைதி.
ஏன் பார்க்கப்படலை அப்படின்னா, இது போல மாறன் என்று அவன் தன்னுடைய பெயரை குறிப்பிட்டு பிறரை சொல்வது போல சொல்றான். அப்போ இதுவும் அதற்கு பொருத்தமானதாக இருக்கு அப்படிங்கிறதுனால இது இட வலுவமைதி. இது நம்முடைய புத்தகத்துல பக்கம் எண் எழுபத்தி மூன்றுல இடம்பெற்றிருக்கு. தன்மையை படற்கை இடத்துல சொல்வது போல அமைப்பது இடவலு அமைதி என்று வழங்கப்படும். ஏழு, இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். இது எந்த உரிப்பொருளுக்கு உரிய திணை? இந்த உரிப்பொருளுக்கு உரிய திணை எது அப்படின்னு பார்த்தோம்னா ஏ நெய்தல். அதாவது இறங்குதல், இறங்குதல் நிமித்தம். இது பிரிவு துயரத்தால ஏற்படுறது. வருத்தத்திற்கான காரணங்கள் அல்லது சூழலை குறிப்பதாக அமைந்திருப்பது இந்த உரிப்பொருள். தலைவி தலைவனுடைய பிரிவை தாங்க முடியாம துன்பப்படுறதையும் அதற்கான வருத்தத்தின் காரணமாக இறங்குவதையும் அந்த வருத்தத்திற்கான காரணங்களை, அந்த பிரிவு தந்த வேதனையை, அதனால் ஏற்படக்கூடிய மனநிலையை சூழல்களோடு சேர்த்து குறிப்பதாக இது அமை குறிப்பிட்டிருக்கும். அப்போ இரங்கல் என்பது பிரிவு தாங்காமல் தலைவி வருந்துவதை வெளிப்படுத்துது. இரங்கல் நிமித்தம் என்பது அந்த பிரிவுக்கான காரணங்கள் என்ன, அதனால ஏற்படக்கூடிய வேதனைகள் என்ன, அந்த வருத்தத்தை உண்டாக்கக்கூடிய சூழல்கள் எவை, இவற்றையெல்லாம் விளக்குவதாக இருக்கும். இது நெய்தல் திணையில இடம்பெற்றிருக்கும். இந்த நெய்தல் நிலத்தோட திணையோட நிலப்பகுதி எது என்று பார்த்தோம்னா கடலும் கடல் சார்ந்த இடமுமாக அமைந்திருக்கும். எட்டு, கொற்கையின் அரசனாகவும் புலவராகவும் இருந்தவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இதற்கான விடை அதிவீர ராமபாண்டியர். இது நம்முடைய புத்தகத்துல நூத்தி எழுபத்தி ஐந்தாம் பக்கத்துல இடம்பெற்றிருக்கு. முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசர் அதிவீர ராம பாண்டியர். அப்ப இங்க கேட்டிருக்கக்கூடிய கேள்வி கொற்கை பகுதிக்கு அரசராகவும் அதே சமயத்துல புலவராகவும் திகழ்ந்தவர், தமிழ் புலவர். இவர் இயற்றிய நூல் காசி காண்டம் மற்றும் வெற்றி வேற்கை முதலான நூல்கள். அப்போ கொற்கையின் அரசராகவும் இவர் இருந்திருக்காரு, பாடல் இயற்றிய தமிழ் புலவராகவும் அதிவீரராம பாண்டியர் இருந்திருக்காரு. ஒன்பது, உந்து வழி கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியும் செந்தி சுடரிய ஊழியும் பணியோடு. இதுல பண்பு தொகையை குறிப்பிடக்கூடிய சொல் எது என்று பார்த்தோம்னா செந்தி. இப்போ டி என்பது சரியான விடை, செந்தி. இது நம்முடைய புத்தகத்துல நூத்தி எண்பத்தி மூன்றாம் பக்கத்துல இடம்பெற்றிருக்கு. இலக்கண குறிப்புல செந்தி என்பது கொடுத்து அதன் குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பண்பு தொகை. செம்மை கூட்டல், இப்போ இந்த செம்மை என்பது சிவந்த என்ற ஒரு பண்பை குறிப்பிடுது. அதனால செந்தி என்பது பண்பு தொகை. பத்து, கோவலன் கண்ணகி கதையை கூறி அடிகள் நீரே அருள்க என்றவர் சீத்தலை சாத்தனார். சேரன் செங்குட்டுவன் இளங்கோவடிகள் இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் கோவலன் கண்ணகி கதையை சொன்னவர் சீத்தலை சாத்தனார். அதை சொன்னதோட இல்லாம கண்ணகிக்கு உரிய கோவலனுக்குரிய கதையை தாங்களே எழுதணும் என்பதையும் சீத்தலை சாத்தனார் குறிப்பிட்டதை இந்த வினா உணர்த்துது.
இது நம்முடைய புத்தகத்துல இருநூத்தி ஏழாம் பக்கத்துல இடம்பெற்றிருக்கு. சீத்தலை சாத்தனார் கோவலன் கண்ணகி கதையை கூறி அடிகள் நீரே அருள்க என்றதால் இளங்கோவடிகளும் நாட்டுதும் யாம்போர் பாட்டுடை செய்யுள் என இந்த காப்பியத்தை படைத்தார் என்று இந்த வரி வினாவில் இருக்கக்கூடிய வரி நேரடியாகவே நம்முடைய புத்தகத்துல இடம்பெற்றிருக்கு. இப்போ சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள் சேர அரச மரபை சேர்ந்தவர் என்பதும் அதே சமயத்துல சீத்தலை சாத்தனாருக்கு நண்பராக திகழ்ந்தவர் என்பதையும் நம்ம உறுதிப்படுத்திக்க முடியுது. பதினொன்று, ஏற்பாடு என்பது. இது இதற்கான விடை சி, அதாவது எல் என்பது ஞாயிறு, சூரியன், சூரியன் மறையும் நேரம் என்பதுதான் ஏற்பாடு. இது நம்முடைய புத்தகத்துல எண்பத்தி இரண்டாம் பக்கத்துல இடம்பெற்றிருக்கு. ஏற்பாடு, எல் என்றால் ஞாயிறு, பாடு என்றால் மறையும் நேரம். அப்போ வினாவில் என்னன்னு கேட்டிருக்காங்க? ஏற்பாடு, ஞாயிறு மறையும் நேரம். இதுவும் நம்முடைய புத்தகத்துல நேரடியாகவே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு வினா. பன்னிரெண்டு, அகவற்பாவிற்கு பொருந்தாத நூலை தேர்க. இங்க கொடுத்திருக்கிற நூல்கள்ல மணிமேகலை, சிலப்பதிகாரம், பெருங்கதை இவை மூன்றுமே அகவற்பாவால இயற்றப்பட்ட நூல். நாலடியார் மட்டும் வெண்பா வகையால இயற்றப்பட்ட நூல். அப்போ நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டிய விடை டி நாலடியார். இது நம்முடைய புத்தகத்துல பக்கம் எண் தொண்ணூறுல இடம்பெற்றிருக்கு. சங்க இலக்கியங்களும், அதாவது சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய பதினெட்டு நூல்களும், அதுக்கடுத்ததாக சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை இந்த காப்பியங்களும் அகவற்பா என்ற வகையில இடம்பெற்றிருக்கு. அப்போ அகவற்பாவில் அமையாத நூல் அப்படின்னா நாலடியார். அப்போ இதை நம்ம தெரிஞ்சிருந்தோம் அப்படின்னாலே அதற்கான விடையை முன்பகுதியில தேர்ந்தெடுத்துடலாம். பதிமூன்று, கண்ணிற்கு காட்சி தராமல் அரியனவாய் இருக்கும் மலரை தேர்க. இதற்கான விடை சி பலாமலர். நம்முடைய புத்தகத்துல பக்கம் எண் நூத்தி நாற்பத்தி ஒன்பதுல இடம்பெற்றிருக்கு. பூக்களை பற்றிய அரிய இலக்கிய செய்திகள் என்ற பகுதியில கண்களுக்கு காட்சி தராமல் காண்பதற்கு அரிதாக இருக்கக்கூடிய மலர்களும் உண்டு. அதற்கு சான்றாக ஆலமலர், பலாமலர் போன்றவை சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டிய விடை பலாமலர். ஆன்சர் சி என்பதும் நம்முடைய புத்தகத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. பதினான்கு, பொறுத்துக. ஏ காலக்கணிதம், பி மேகம், சி காசிக்காண்டம், டி பரிபாடல். இந்த நான்குக்கும் பொருத்தமான ஆசிரியர்கள், இவற்றை இயற்றிய ஆசிரியர்கள் வலதுபுறத்துல கொடுத்திருக்காங்க. இதுல காலக்கணிதம் என்பதன் ஆசிரியர் கண்ணதாசன். அப்போ ஏ என்பதற்கு மூன்று எதுல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பி மற்றும் டில இருக்கு. இப்போ இரண்டாவதாக மேகம். மேகம் என்பதற்கு ஆசிரியர் நாகூர் ரூமி. அப்போ பி என்பதற்கு நான்கு எதுல இருக்குன்னு பார்த்தோம்னா பில இருக்கு. மூன்றாவதாக காசிக்காண்டம், இதனுடைய ஆசிரியர் அதிவீரராம பாண்டியன். அப்போ சிக்கு நேரா இரண்டு இருக்கணும். இறுதியாக பரிபாடலுக்கு கீரந்தையார். அப்போ டி என்பதற்கு ஒன்று இருக்கணும். அப்போ இந்த வினாவுக்கான விடை பி.
இது நம்முடைய நூலில் பக்கம் எண் இருநூத்தி பத்து, நூற்றி எழுபத்தி அஞ்சு ஆகிய பகுதிகளில் இடம்பெற்றிருக்கு. காலக்கணிதம் என்பது கண்ணதாசன் கவிதை தொகுப்புல இடம்பெற்றிருக்கும் ஒரு கவிதை. அதே போல அதிவீரராம பாண்டியர் பற்றிய குறிப்பு பகுதியில காசி காண்டம் என்று இவர் இயற்றிய நூல் இடம்பெற்றிருக்கு. பதினைந்து, இலையின் பெயரை குறிக்காத சொல்லை தேர்ந்தெடுக்க. இதுல தாள், ஓலை, தோகை இவையெல்லாம் இலைகளின் பெயரை குறிப்பவை. களை என்பது மூங்கில் செடியை குறிப்பவை. அப்போ தேர்ந்தெடுக்க வேண்டிய விடை பக்கம் எண் ஐந்துல நம்முடைய புத்தகத்துல இது கொடுத்து கொடுத்துருக்காங்க. ஆங்கில நூல்களில் பல்வேறு இலைகளை குறிப்பதற்கு ஒரே சொல் தான் இருக்கு, லீஃப். ஆனால் தமிழ் மொழியில பல வகையான பெயர்கள் உண்டு. தமிழ் பொதுமக்களை போல வன்மை, மென்மை இவற்றையெல்லாம் வேறுபடுத்தி சொல்வதற்கு சொற்கள் பிற மொழிகளில் இல்லை. தாள், இலை, தோகை, ஓலை இந்த சொற்கள் எல்லாம் இலையை குறிப்பவையாக அமைந்திருக்கு. அப்ப இதுல களை என்ற ஒரு சொல் இடம்பெறல. அப்போ இந்த பகுதியை நாம் கவனமாக படித்திருந்தால் இதற்கான விடையை எளிமையாக நம்ம தேர்ந்தெடுத்திருக்க முடியும். பதினாறு, கூற்று ஒன்று, வலிமையை நிலைநாட்ட நடைபெற்ற போரில் வெற்றி பெற்ற அரசர் தும்பை பூவை சூடி மகிழ்வர். கூற்று இரண்டு, வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்ட பகையரசர்கள் இருவர் தத்தம் வலிமையை நிலைநாட்ட வாகைப்பூவை சூடி மகிழ்வர். இப்ப இதுல வலிமையை நிலைநாட்டுவதற்காக போர் நடைபெறும் பொழுது அதுல ஒரு அரசன் வெற்றி பெற்றுட்டான் அப்படின்னா அவன் வாகை மலரை சூடி மகிழ்ச்சியோடு கொண்டாடுவான். வெற்றி ஒன்றை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு பகையரசர்கள் எதிரெதிரில் நின்று சண்டை போடுறாங்க அப்படின்னா அவர்கள் தும்பை மலரை தங்களுடைய கூந்தல்ல சூடியிருப்பாங்க. அப்போ முதலாவது கூற்று வாகை திணையை குறிப்பதாக அமைந்திருக்கு. இரண்டாம் கூற்று தும்பை திணையை குறிப்பதாக அமைந்திருக்கு. அப்போ இந்த இரண்டு கூற்றுக்களுமே தவறானவையாக இடம்பெற்றிருக்கு. அதனால நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டிய விடை பி, கூற்று ஒன்று இரண்டு இரண்டும் தவறு. இதற்கான விடை நம்முடைய புத்தகத்துல பக்கம் எண் எண்பத்தி எட்டுல இடம்பெற்றிருக்கு. வலிமையே பெரிது என்பதை நிலைநாட்டுவதற்காக வீரர்களோடு சேர்ந்து படைத்தலைவன் தும்பை பூவை சூடி போர்க்களத்துல ஒருவரோடு ஒருவர் போரிட்டு போரிடுவது தும்பை திணை என்ற திணையை சேர்ந்ததாக அமையும். இந்த போர்ல வெற்றி பெற்ற மன்னன் வாகை பூவை சூடி மகிழ்வான். இந்த முதல் இப்போ இந்த பதினாறாம் எண் வினாவுல இரண்டு கூற்றுக்களுமே தவறானதாக கொடுக்கப்பட்டிருக்கு. பதினேழு, உனக்கு படிக்க தெரியாது என்ற நூல் யாரை மையப்படுத்தி எழுதப்பட்டுள்ளது? இதற்கான விடை பி, மேரி மேக்லியோட் பெத்யூன். இது நம் நூலில் நூற்றி பதினைந்தாம் பக்கத்துல இடம்பெற்றிருக்கு. அதாவது புத்தகம் ஒன்று ஒரு சிறு பெண்ணோடு வாழ்க்கை நெடுக பேசுவது போல இடம்பெற்றிருக்கும். உனக்கு படிக்க தெரியாது என்ற கூற்றால உள்ளத்துல பெற்ற அந்த அடி பிற்காலத்துல சமையல் செய்தல், தோட்டமிடும் பொழுது பாடுதல், சிறுக சிறுக பணம் சேர்த்தல், குப்பை கொட்டும் இடத்தில் பள்ளியை உருவாக்க முனைதல், உலகெங்கும் மூலை முடுக்குகளில் உள்ள ஒடுக்கப்பட்ட கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்களின் குரலாக இருத்தல் என பல்வேறு பணிகளை மேற்கொண்டவர் அமெரிக்க கருப்பின பெண்மணியான மேரி மெக்லியோட் பெத்யூன். இவர்கள் உனக்கு படிக்க தெரியாது அப்படிங்கிற அந்த வரியின் காரணமாக இந்த பணிகளை பிற்காலத்துல செய்வதற்கு உந்துகோலாக தூண்டப்பட்டிருக்காங்க. அப்போ இந்த பகுதியில இந்த பதினேழாம் எண்ணுக்கான வினாவுக்கான விடை குறிப்பிடப்பட்டிருக்கு. பதினெட்டு, பெண்ணினை பாகம் கொண்ட பெருந்தகை பரமயோகி விண்ணிடை மொழிந்த மாற்றம் மீனவன் கேட்டு வானோர். இவ்வடிகளில் பாண்டியனை குறிக்கும் சொல்லை தேர்க. இதற்கான சரியான விடை பி மீனவன். இப்போ மீனவன் என்பது சரியான விடை. இது நம்முடைய புத்தகத்துல நூத்தி எண்பத்தி எட்டாம் பக்கத்துல ஏழாம் எண் பாடல்ல இடம்பெற்றிருக்கு. பெண்ணினை பாகம் கொண்ட பெருந்தகை பரமயோகி விண்ணிடை மொழிந்த மாற்றம் மீனவன் கேட்டு வானோர். இப்போ இந்த பாடலடிகள்ல மீனவன் என்ற சொல்லுக்கான பொருள் என்ன அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க. அதன் பொருள் பாண்டிய மன்னன். வானத்திலிருந்து ஒலித்த இறைவனுடைய சொல்லை கேட்ட பாண்டிய மன்னன் உமையன்னையை ஒரு பாகத்தில் கொண்டிருக்கக்கூடிய மேலான பரம்பொருளே, புண்ணியனே, சிறியவர்களோட குற்றங்களை பொறு பொறுப்பது பெரியவர்களுக்கு பெருமை அல்லவா என்று தன்னுடைய குற்றத்தை பொறுக்க வேண்டி போற்றுவதாக இந்த பாடல் இடம்பெற்றிருக்கு. பத்தொன்பது, கோபல்லபுரத்து மக்கள் என்ற புதினம். இதற்கான விடை இந்திய விடுதலை போராட்டத்தை பின்னணியாக கொண்ட புதினம் இது என்பது. அப்போ டி என்பது சரியான விடை. இது நம்முடைய புத்தகத்துல நூற்றி ஏழாம் எண் கொண்ட பக்கத்துல இடம்பெற்றிருக்கு. இந்திய விடுதலை போராட்டத்தை பின்னணியாக கொண்ட நூல் கோபல்லபுரத்து மக்கள். இந்த நூலின் ஆசிரியர் ராஜநாராயணன். இந்த நூலுக்காக இவர் பெற்ற விருது சாகித்ய அகாடமி விருது. இந்த விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டில் கிடைத்திருக்கு. இந்த நூலை இயற்றிய கி ராஜநாராயணன் கரிசல் எழுத்தாளர் என்று அழைக்கப்படுறாரு. இருபது, கால வலுவமைதியை தேர்க. இதுல காலம் சார்ந்த வலு அமைதி. இந்த மகிழன் ஒரு நாளும் பொய் மா கூற மாட்டான். இது இடத்தை மையமாக கொண்ட வலு அமைதி. தமிழினி இரவு சோறு உண்டான், உண்டாள் என வரணும். அப்போ இது பால் சார்ந்த வலுவமைதி. வீட்டில் காகம் கத்தினால் உறவினர் வருவர். காகம் கத்தும் என்று சொல்ல சொல்லக்கூடாது, கரையும். அப்போ கரைந்தால் உறவினர் வருவர் என்று வரணும். அப்போ இது மரபு சார்ந்த வலு. அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார். நாளை வருவார் என்று தான் குறிப்பிடணும். இங்க நாளை வருகிறார் என்று சொல்வதால காலத்தை, எதிர்காலத்தை நிகழ்காலமாக மாற்றி சொல்லுவதனால இது காலம் சார்ந்த வலு அமைதி.
அப்போ கால வலுவமைதி எனில் அதற்கு நாம் தேர்ந்தெடுக்க வேண்டிய விடை இது நம்முடைய புத்தகத்துல எழுபத்தி மூன்றாம் எண் கொண்ட பக்கத்துல இடம்பெற்றிருக்கு. வலுவமைதி வகைகளை இனம் கண்டு எழுதுக என்ற பகுதியில அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார், கால வலுவமைதி என்பது நேரடியாகவே கொடுக்கப்பட்டிருக்கு. இருபத்தி ஒன்று, எதிர்மறை தொழில் பெயரை தேர்க. இதுல வாழ்க்கை, ஈதல், காட்சி இவற்றுள்ள நடவாமை, அதாவது ஏதோ ஒன்று நடைபெறாமையை குறிப்பிடுறதுனால எதிர்மறை பொருளை தருவதனால பி என்பது சரியான விடை. இது நம்முடைய புத்தகத்துல அறுபத்தி மூன்றாம் எண் கொண்ட பக்கத்துல இடம்பெற்றிருக்கு. எதிர்மறை தொழிற்பெயர் என்றால் என்னன்னு பார்த்தோம்னா எதிர்மறை பொருள்ல ஒரு தொழிலை குறிப்பதாக அமைவது எதிர்மறை தொழிற்பெயர். இதற்கு நடவாமை, கொல்லாமை போன்ற சான்றுகளை கொடுத்திருக்காங்க. இருபத்தி இரண்டு, வடமொழி கதையை தழுவி எழுதப்பட்ட நூல். இதுல சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெரிய புராணம். சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெரிய புராணம் இவையெல்லாம் தமிழ் மரபு சார்ந்து தோன்றிய காப்பியங்கள். அப்போ வடமொழி சார்ந்து எழுதப்பட்டது எதுன்னு பார்த்தோம்னா சீவக சிந்தாமணி ஏ. இது நம்முடைய புத்தகத்துல இருபத்தி ஒன்பதாம் பக்கத்துல இடம்பெற்றிருக்கு. அதாவது பிறமொழி கருத்துக்கள், கதைகளை தமிழ்படுத்திய செய்தியை உரைக்கக்கூடிய மொழிபெயர்ப்பு என்ற தலைப்பின் கீழே எந்தெந்த காப்பியங்கள் வடமொழி கதைகளை தழுவி படைக்கப்பட்டவைங்கிறத சொல்லுது. பெருங்கதை, சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம், வில்லிபாரதம் போன்ற காப்பியங்கள் வடமொழியிலிருந்து தமிழில் தோன்றியவை. இப்போ இந்த வினாவுக்கான விடை சீவக சிந்தாமணி என்பது சரி. இருபத்தி மூன்று, இதில் முதல் கூற்று ஆசிரியப்பா ஏகாரத்தில் முடிவது சிறப்பு. இரண்டாம் கூற்று இரண்டு அடி முதல் பன்னிரண்டு அடி வரை அமைவது ஆசிரியப்பா ஆகும். இப்போ இதில் ஆசிரியப்பா ஏகாரத்தில் முடியும் என்பது சரியான கூற்று. இப்போ கூற்று ஒன்று சரி. இது இரண்டு அடி முதல் பன்னிரண்டு அடி வரை அமைவது என குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் இது மூன்று அடியில் தொடங்கும், அதோடு வரையறை எல்லை ஆயிரத்தையும் தாண்டி இருக்கும். அப்போ இது தவறானது. கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு என்பது பியில் இருக்கிறதுனால அதை தேர்ந்தெடுக்கணும். இங்கே பார்த்தோம் அப்படின்னா புத்தகத்தில் தொண்ணூற்றி ஒன்றாம் பக்கத்தில் ஆசிரியப்பா என்று வரும் இடத்துல இது மூன்று அடி முதல் எழுதுபவரோட மனநிலைக்கு ஏற்ப அமையும் என்பதை சொல்லியிருக்காங்க. அப்போ ஆசிரியப்பா அல்லது அகவற்பா எனப்படுவது குறைந்தபட்சம் மூன்று அடி வரையில் இருக்கணும். அதிகபட்சமாக எழுதுறவங்களோட மனநிலையை பொறுத்து அதன் வரையறை முடிவடையும். இது ஏகாரத்துல முடிவடைகிறது சிறந்ததாக இருக்கும் என்பதும் இதுங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. இருபத்தி நான்கு, கலைஞர் என்னும் சிறப்பு பெயர் மு கருணாநிதிக்கு வழங்கப்பட்ட விழா எது? இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா சி, தூக்கு மேடை நாடக பாராட்டு விழா சமயத்துல இந்த பட்டம் வழங்கப்பட்டிருக்கு. இது பக்கம் எண் இருநூத்தி ஐம்பத்தி எட்டுல நம் புத்தகத்துல இடம்பெற்றிருக்கு. நாடக கலைஞர் என்ற தலைப்பின் கீழ் இது இடம்பெற்றிருக்கு.
இதுல தூக்கு மேடை என்ற நாடகத்துல நடிகர் எம் ஆர் ராதா அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க மாணவர் தலைவராக கருணாநிதி நடித்திருப்பார். அந்த நாடகத்தினுடைய பாராட்டு விழாவில் கலைஞர் என்ற சிறப்பு பெயர் இவருக்கு வழங்கப்பட்டது. பின்னால இதுவே அவருடைய பின் மக்கள் அன்போடு அழைக்கக்கூடிய பெயராக மாறியிருக்கு. இருபத்தி ஐந்து பொதுமொழியை தேர்க. கண்ணன் படித்தான் வேங்கை மலர். இதுல வேங்கை என்பது பொதுமொழி. சி என்பது சரியான விடை. இது நம்முடைய புத்தகத்துல பக்கம் எண் அறுபத்தி மூன்றுல இடம்பெற்றிருக்கு. ஒரு சொல் தனித்து நின்று பொருளையும் அந்த சொல்லே பிரிந்து நின்று வேறு பொருளையும் தந்து தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் இடையில ஒரு பொதுவான மொழியாக அமைவது பொதுமொழி என்று வழங்கப்படும். அப்போ இந்த பொதுமொழியானது தனிச்சொல்லாகவும் இருக்கும், தொடர்மொழியாகவும் இருக்கும். இது போன்ற இருப்பதற்கு சான்றாக சொல்லப்படுவது வேங்கை. இது வேங்கை, அதாவது வேம் கூட்டல் கை என்று பிரித்து பார்க்கும் பொழுது வேகின்ற கை என்ற பொருளை தரும். அதுவே தனியாக பார்க்கும் பொழுது ஒரு மரத்தை குறிப்பிடுவதாக இருக்கும். அப்ப இது போல தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாக இது அமைந்திருக்கிறதுனால வேங்கை என்பது பொதுமொழி. இருபத்தி ஆறு பாவலரேரால் பாடப்பட்ட பாடப்பட்டு தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த நூல் எது என்று பார்த்தோம்னா டி திருக்குறள் மெய்ப்பொருள் உரை. இது நம்முடைய டீச்சர்ஸ் கேர் அகாடமி புத்தகத்துல நூத்தி அறுபத்தி ஏழாம் பக்கத்துல இடம்பெற்றிருக்கு. பாவலரேறு பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் துரைமாணிக்கம். இவர் இயற்றிய நூல்கள் உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள், திருக்குறள் மெய்ப்பொருளும் தமிழ் கருவூலம், அதாவது திருக்குறள் மெய்ப்பொருள் உரை என்பதும் இதுல இவருடைய நூல்கள்ல இடம்பெற்றிருக்கு. இந்த நூல் தமிழ் கருவூலம் என கருதப்படுது. இருபத்தி ஏழு வேம்பு ஆமணக்கு இவற்றை குறிக்கும் சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பி முத்து. பக்கம் எண் நான்குல நம்முடைய டீச்சர்ஸ் கேர் அகாடமி புத்தகத்துல இது இடம்பெற்றிருக்கு. இதுல முத்து, வேம்பு, ஆமணக்கு என்பது நேரடியாகவே கொடுக்கப்பட்டிருக்கு. இருபத்தி எட்டு சங்ககால பெண்களைப் போலவே இக்கால பெண்களும் கல்வி கற்று தம் வாழ்க்கையை தாமே அமைத்து கொள்ளும் உரிமையை பெற வேண்டும் என்றவர். இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா டி அயோத்திதாசர். இது சங்ககால பெண்களைப் போல இந்த கால பெண்களும் கல்வி கற்றல் வேண்டும், கைத்தொழில், வேளாண்மை, தையல் போன்ற தொழில்களில் ஈடுபடணும், தங்களுடைய வாழ்க்கையை தாங்களே அமைத்து கொள்ளணும், தங்களுக்கான உரிமைகளை பெற வேண்டும் என்று வலியுறுத்திய அயோத்திதாசரினுடைய குறிப்பாக அமைந்திருக்கு. அறிவு வளர்ச்சிக்கு கல்வி அவசியம் என்பதையும் கல்வி நிறுவனங்கள்ல அறிவை வளர்க்கக்கூடிய நூல்கள் கற்பிக்கப்படணும் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. இருபத்தி ஒன்பது விருந்தே புதுமை என்றவர். இதற்கான விடை ஏ தொல்காப்பியர். விருந்தே போற்றுதும் என்ற தலைப்பில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பதினெட்டாம் எண் பக்கத்துல இந்த வரிகள் இடம்பெற்றிருக்கு.
அதாவது தமிழர் மரபுல உணவோடு உணர்வையும் குழைத்து சமையல் செய்து விருந்தாக போட்டிருக்காங்க. உறவினர்கள் என்பவர்கள் வேறு, விருந்தினர்கள் என்பவர் வேறு. உறவினர்கள் என்பவர்கள் ஏதேனும் ஒரு வகையில நம்மோடு தொடர்புடையவர்களாக இருப்பாங்க. விருந்தினர்கள் என்பவர்கள் எந்த வகையிலும் நமக்கு அறிமுகம் இல்லாதவர்களாக இருப்பாங்க. அப்ப இது போல முன்பின் அறியாத புதியவர்களுக்கு விருந்தினர் என்ற பெயர் உண்டு. இதை தான் தொல்காப்பியர் தொல்காப்பியத்துல விருந்தே புதுமை என குறிப்பிடுறாரு. முப்பது, தீண்டாமைக்கு எதிராக நாசிக் கோவில் நுழைவு போராட்டத்தை நடத்தியவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சி அம்பேத்கர். இது நாசிக் கலாராம் கோவில் என்ற இடத்துல நுழைவு போராட்டம் நடத்திய நடத்தியதை குறிப்பிடுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டுல இந்த போராட்டம் நடைபெற்றது. டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் தலைமையில தலித்களுக்கு கோவில் நுழைவு உரிமை கோரி இந்த சத்தியாகிரகம் நடைபெற்றது. இந்த முப்பது வினாக்களை தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்கள்ல தனித்தனி பாடங்கள், அவற்றில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வினாக்கள், அந்த வினாக்களுக்கான விடைகள் ஆகியவற்றை குறித்து விவாதிக்கலாம். நன்றி.